ஆ தக்காளி, உங்க ஆத்தா என்னடா செஞ்சு வச்சுக்குதே?
போடாங்.
டே தக்காளி, என்னடா தாத்தா வாடா போடான்ட்டா?
நீ மட்டும் எங்க அம்மாவை தப்பான வார்த்தையில பேசலாம், நான் உன்னை பேசக்கூடாதா என்ன?
டேய், நான் தப்பா பேசலடா, மதுரை பாஷை பேசினேன்.
நானும் தப்பா பேசல, எங்க தாத்தாவை நான் செல்லமா கூப்பிட்டேன்.
நீ என் பேர் நச்ச உங்ககிட்ட போய் நான் வாய் கொடுக்க முடியுமா? வா வா, உங்க அம்மா என்ன சாப்பாடு வாங்கி வச்சுதாப்பா சாப்பிடுவோம்.
எந்த வேலைக்கும் போகாத, வீட்டுல வந்து தூண்டு பட்டு போ.
டேய், ஒரு நாள்ல உங்க உங்க அம்மாலாம் எங்க வீட்டில் சாப்பிட்டாங்க, இப்போ நான் உங்க வீட்டில் சாப்பிட்றேன், அவ்வளோதான். ஏம்மா ராணி, ராணி,
அது ராணி இல்ல, கிழிஞ்ச கோணி.
இதே தக்காளி, என் பொண்ணு அப்படிலாம் சொல்லக்கூடாது.
யோ, அது உன் பொண்ணுனால தான் நான் அப்படி சொன்னேன், வேற என்ன பொண்ணா இருந்தா நான் அப்படி சொல்லுவேனா?
ஏதோ நம்ம பொண்ணை சொன்னான், கொஞ்ச நேரம் இருந்தாக்கா நம்மளையே சொல்றான் போல. சும்மாடா தக்காளிய. அம்மா சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
என்னப்பா காலையில எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்குது, எதுக்கு நொய் நொயின்னு கத்திங்கிற நீ?
நொய்க்கு கத்தலம்மா, சோத்துக்கு கத்துறேன்.
சோத்துக்கு சத்தம் தானே நீ?
சோறா? காசு வச்சுக்கிறியா? நான் கூட இன்னைக்கு வியாபாரத்துக்கு போல, ஒண்ணுமே இல்ல வீட்டுல, சோறு கேட்டுன்னு வந்து நிக்கிற.
ஏம்மா, நான் என்ன ஊரா வீட்டு ஆளாம்மா, உன்னை பெத்தவன்.
டேய், என்னைக்கு குழந்தை ஆம்பளைங்க பெப்பாங்க, அம்மாவுக்கு தானே பெப்பாங்க. என்ன கூட இந்த குரங்கு தான் பெத்துது.
காலங்கத்தால அதுவே காண்டில் இருக்குது, இவன் வேற வெறுப்பேற்றி விடுறான். அது சோறு போடுமா போடாதே தெரியல. ஏம்மா, அப்பாவுக்கு ரொம்ப பசிக்குதுமா.
தாத்தா பசி இது பசின்னு சொல்ற, பாக்கெட் இருக்கிற காசு எடுக்க மாட்டேங்கிற.
ம், இருந்தா எடுக்க மாட்டேனா?
எப்பா வியாபாரத்துக்கு போறியா? வியாபாரத்துக்கு போற மாதிரி சாப்பாடு.
சாப்பாடுன்னா நான் சாயங்காலம் வரைக்கும் வியாபாரம் பண்ணுவேம்மா.
சாப்பாடுக்காக நீ பண்ணுவ, ஆனா உன் கூட வச்சு என்ன கொல்லுவ.
சரி சரியே, போய் சாப்பிட்டு வியாபாரத்துக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், எல்லாத்தையும் வித்து எடுத்துன்னு வந்துருங்க. தக்காளி காசு கரெக்டா வரணும்.
யோ நித்யா, நித்யா, யோ நித்யா,
டேய், இந்த கட்டையனுக்கு வேற வேலையே கிடையாது.
ஏய், நான் பொட்டுக்காரல ரொம்ப பசபல் தாங்கிற பொழுது நித்யா நித்யான்னு சொல்ற, போய் லோடு இறக்கணுமா இல்லையா? அவன் நம்ம கத்தி கிடக்குறான். என்ன நட்டா
யோ இரியா, கிட்ட வந்து பேசுறேன். லோடு ஏத்தனாதான் இறக்க முடியும்.
என்னடா நாம எடுக்க போறது செப்டி டேங்கு, அதனால லோடு ஏத்தனா தான் இறக்க முடியும். என்ன அங்க லோடு ஃபுல்லா இருக்கும் தானே எடுக்க கூப்பிடுறாங்க கஸ்டமரு.
ஓ சித்தப்பே, இவனுக்கு வயிற்றுல லோடு ஏத்துனாதான் இங்க லோடு இறக்க வருவான். நான் சொல்றேன் இந்த பண்ணாட.
டேய் சுருக்கு பையே, நீ வாயில வச்சா வாந்தி ஏத்துருவியா? என்ன பார்த்து பண்ணாடன்ற?
ஏய், நீங்க ரெண்டு பேரும் பேசுறது உங்களை திட்டுற மாதிரி தெரியல, என்ன திட்டுற மாதிரி தெரியுது. சாப்பாடு தான்டா உங்களுக்கு முக்கியம், சாவறதுக்குள்ள வாங்கி கொடுக்குறேன் வாங்கடா. அங்க வந்து வாங்கி கொடுக்கும்போது ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இட்லி தான் வாங்கி சாப்பிடணும், சரிதானா? அதிகமா எதுவும் சாப்பிடக்கூடாது. என்ன சொல்ற பொட்டுக்கல்ல?
யோ சித்தப்பே, எனக்கு இட்லிலாம் வேணாம், டீயும் பஜ்ஜியும் வாங்கி கொடு.
நீடா
நீ நடந்ததை பொறுத்து நான் சாப்பிட்றேன்.
ஏன் இப்படி நடக்குவா இல்லை இப்படி நடக்குவா? நல்லா தான் நடக்கிறேன். என் காசை கறியாக்கத்துனே வந்துக்கிறடா. ஒரு வேலை செய்ய மாட்டீங்க. அந்த செப்டி டேங்கில் அன்னைக்கு ஓப்பன் பண்ண சொன்னியா, எதுக்கு மூக்க மூடிங்க போய் நின்னா? அன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருந்தா இன்னைக்கு எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருப்பேன்ல.
யோ நீ மணி பர்ஸ் ஒழுங்கா ஓப்பன் பண்ணா நான் செப்டி டேங்க் ஓப்பன் பண்ணியிருப்பேன்.
கரெக்டா சொன்னடா பொட்டுக்கல்ல. சில பேருக்கு சொல்ற விதத்துல சொன்னாதான் புரியும்.
ஏய் சித்தப்பு சித்தப்புன்னு பெரிய அப்பா வைக்கிறது நீ தான்டா. வாங்கடா, பஜ்ஜி தானே வாங்கி தரேன் வாங்கடா.
அடிக்காதம்மா, குழந்தை அடிக்காதம்மா, விடுமா.
மா, நான் என்ன பண்ணேன்? சாம்பார் எடுத்து போடும் போது உங்க மேல ஊத்திச்சு, அதான் ட்ரெஸ் மாத்திட்டீங்களா? அந்த ட்ரெஸ்ஸை துவைச்சிக்கலாம் போங்க.
இந்த வேக்கெல்லாம் நல்லா தான் பேசுவப்போ. அந்த வாழை மரத்துல இருக்கிற வாழைக்கொலையை வெட்டி வித்துட்டு வாங்க போங்க. நிக்காதப்பா, பாப்பா கூட.
வாடா.
தாத்தா எப்படி தாத்தா அம்மா பேரு வாழைக்கொலையை வெட்ட போற?
ஏய், வாய மாத்த அடியாட வெட்டினாக்கா தானா வந்து விழுது கோல, அதுக்கே நீ கவலைப்படுற?
தாத்தா கத்தி தாத்தா.
டேய், என் கையே கத்தி என் வாயே வீச்சருவா தெரியுமா? வெட்டா. டேய் தக்காளி தள்ளுறா தள்ளுறா அப்படியே
தாத்தா நீ அப்படி தள்ளு, நான் இப்படி தள்ளுறேன்.
மொத்தத்துல தள்ளுனாண்டா இத்த தள்ளுறா அப்படியே.
தாத்தா என்ன தாத்தா பண்ற குஞ்சு?
டேய் பல்ல கடிக்கிறா மரத்த.
ஐயோ
டேய் தக்காளி, தாத்தா பனை மரத்துல ஏற்றேன்னு வச்சுக்கோ, பனங்கோலியே பல்லால கடிச்சு தானே தள்ளுவேன்.
பைத்தியக்காரன், எதுவுமே தெரியாம பேசினுக்கிறான். நான் சின்ன பையன். யோ நான் எட்டாவது படிக்கிறேன்யா.
டேய் தக்காளி, நீ எட்டாவதுனா படி பத்தாவதுனா படி, தாத்தா அப்பவே எல்கேஜிடா. அப்படியா போடா அப்படியா போடுறான் அப்படியா போடுறான்.
தாத்தா இசு இசு தாத்தா இசு தாத்தா.
டேய் தக்காளி, தாத்தா கொலைய கேட்டா மரத்தையே கொடுத்தேன் பாத்தியா? டேய் வாடா தூக்குடா போய் விப்போம். தக்காளி நல்லா கூப்பிடா.
ஆ வாழக்கா வாழக்கா.
டேய் என்னடா வா அக்கா வா அக்கான்னு கூப்பிட்டுக்கிற, எந்த பொம்பளைனா சண்டைக்கு வர்றதுக்கா?
அம்மா அம்மா இங்க வா, யாரோ மரத்தை வெட்டி போட்டிருக்காங்க.
மரத்தை வெட்டானா? வாழைக்காயை வெட்ட சொன்னா வாழை மரத்தை வெட்டி போட்டானா? வேற யாரும் இல்ல, எடுபட்ட உங்க தாத்தா பண்ணி வச்சுட்டு வேலைதான் அதெல்லாம். போய் அவனை கூட்டுன்னு வா.
இருமா போறேன்.
இன்னைக்கு யாருக்குமே சாப்பாடே கிடையாது பாரு.
டேய் தக்காளி, மழை வருதுல்ல, தாத்தாவுக்கு நடுங்கல்ல, போய் கொடை எடுத்துனடா வீட்டுக்கு போய்.
என்ன தாத்தா நீ என்ன வேலை வாங்காம உனக்கு தூக்கமே வராது போல.
அக்கா வாயக்கா வாயக்கா
ஏ தாத்தா போகாதியா.
வாயக்கா வாய. ஏ தக்காளி, கொடை எடுத்துன்னு சும்மா வச்சுக்கிற, தாத்தாவுக்கு புடுறா.
ஆமா இவர் ஊரு நாட்டாம கம்பீரமா சொல்றாரு. யோ நீ சொல்றதுக்குள்ள மழையே நின்னு போச்சா மண்ணா கட்டி.
சரி அப்ப கூப்பிடா. வாயக்கா வாயக்கா
வாக்கா வாங்கக்கா வாங்கக்கா வாங்க.
யோ என்ன பஜ்ஜி வாங்கி தராம எங்களுக்கு வேலையை காமிச்சுன்னுக்கிற நீ?
எங்கடா வேலை செஞ்சீங்க? ரெண்டு பேரும் வெட்டி பையன் தான்டா. வீணா போனவனுங்க வெட்டி போன தண்டங்க. உங்களுக்கு வாழைக்காய் பஜ்ஜி தான்டா, வாங்கடா வாங்கி தரேன்.
வாயக்கா வாயக்கா.
தாத்தா இத பத்தியா மூணு மூதேவிங்க மூஞ்சி தொங்க போட்டு போகுது.
ஏய் தம்பி, நாங்க மூணு மூதேவி இல்ல, இந்த ஒரு மூதேவியால் தான் இப்படி ஆயிட்டோம்.
என்னப்பா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கிற, ரெண்டு பேர் கலாய்க்கிறானுங்க கம்முனுக்கிற.
அது ஒன்றும் இல்லை பெருசு, இந்த கீரை ரெண்டு கபோதிங்களா பஜ்ஜி வாங்கி கொடுத்தா தான் லோடு இறக்கும்னு நினச்சிங்க. அங்கே போய் தேடி தேடி பார்க்குறோம், பஜ்ஜியும் இல்லை ஜொஜ்ஜியும் இல்லை. என்ன பண்ண சொல்கிறா? மூதேவியும் கேட்பானுங்க, முட்டாளும் கேட்பானுங்க. நீ என்ன பெரிய அறிவாளி மாரி எண்ணி பார்த்து கேட்குறா?
ஏம்பா நீ ஏன் அதை பத்தி கவலைப்படுற? அந்த பஜ்ஜி கடைக்கு பஜ்ஜி சப்ளை பண்றோம் நாங்க தான், நீ ஏன் அங்க போயிட்டு திருப்பின்னு வர?
ஆமா தாத்தா நீ கரெக்டா சொன்ன. மண்ணத்துக்கு கிட்ட ஆர்டர் பண்ணிருந்தா பச்சி சாப்பிட்டு பங்களாதேஷ்க்கே போயிருக்கலாம்.
அப்படி சொல்ற பாராண்டிய.
ஏய் கோத்தூரியா குட்டி சத்தா, இந்தியாவில் இருக்கிற கக்குசி எங்களால அள்ள முறை வந்து பங்களாதேஷ் வேற போய் அள்ளுறாங்க. இரு.
நேத்து கக்குசா அந்த பாத்தீங்களா நீங்க?
யோ என்ன கக்கு சொன்னா மூஞ்சி மூளை கடை வரைக்கும் போது என்ன காந்தி நேருலாம் சொன்னா ஏற்றுக்குங்க, பட்சம் சொன்னா ஏத்துக்குங்க, இந்த படிக்காதன்னு சொன்னா என்னைக்கும் ஏத்துக்காதீங்க. நாங்க இல்லைன்னா ஊடு நாத்தனாரியா நாதாரி.
ஓ, நான் அதுக்கு மூஞ்ச சுயிக்கல, எங்க கிட்ட காசை கொடுத்தேன்னா பஜ்ஜி கையில தர போறோம்.
காசுனாலே உன் கஞ்ச பிசினாரி காசு தர மாட்டானே. சரி நீங்க பட்ஜெட் கொடுங்க, நான் காசு தரேன்.
ஆமா, உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரீயா கொடுக்குதா நாங்க மரத்தை விட்டு எடுத்து அந்த அந்த வாழைக்காவை.
மரத்தை ஏன்டா வெட்டினீங்க? மண்ணா கட்டிங்களா? கொலையை வெட்டியிருந்தாவே காய் வந்திருக்கு போகுது.
ஓ, இதே போல பேசி ஏமாத்தலாம் பாரியா, காசை கொடுத்து பஜ்ஜி வாங்கியா.
நானும் எங்க பேரன் என்ன சாதாரண ஆளுன்னு நினைச்சீங்களா? இந்த மாதிரி நாங்க எள்ளுன்னா எண்ணெய் ஆகும்.
தாத்தா அம்மா கூப்பிடுச்சு, எங்கடா பண்ற?
வாயக்கா.
உடனே ஒரு சொல்லிச்சு, இல்லைன்னா நைட்டு சோறு கிடையாது.
டேய் தக்காளி, என்னடா பண்றது இப்போ?
வித்துட்டு போவா.
வித்துட்டு போவோமா? வித்துட்டு போனோம்னா அவ்வளவுதான், ரொம்ப லேட்டா போவோம், ரொம்ப நேரம் ஆகும். அதனால இவங்க மூணு பேர்கிட்ட குத்துட்டு நம்ம போயிட்டு வந்துருவோம். தம்பி இதை கொஞ்ச நேரம் வச்சிருங்க, எங்க பொண்ணு கூப்பிட்டுதான் போலன்னு வச்சுக்கோ, சோறு போடாது. நான் போயிட்டு வந்து வாங்கிக்கிறேன். ஆனா தக்காளி.
ஏய் நட்டியா, பஜ்ஜிக்கு வந்தா வாழை கொலைய கிடைக்குது.
நம்ம எத்தனை போய் போட்டு போவோம் வா.
வா, யார் கேட்க போறா நம்மள?
அம்மா தாத்தா தான் பின்னாடி வருது பார்.
வரட்டும் வரட்டும் இன்னைக்கு. ஏப்பா உன்னை வாழைக்குலை மட்டும் தானே வெட்ட சொன்னேன், வாழை மட்டும் தானே சேர்த்து வெட்டிக்கிறேன்.
அம்மா கொலை பண்ணிலாம் எனக்கு பழக்கம் இல்லை, அதனால தான் மரத்தை வெட்டிட்டேன்.
சரி அது இருக்கட்டும், வெட்டின வாழைக்குலைங்க.
நான் அப்பவே சொன்னேன், தாத்தா தான் வழியில மூணு பேர்கிட்ட குத்துட்டு வந்துட்டாரு.
அது இல்லம்மா.
என்னப்பா நீ வாழைக்குலைய வெட்ட சொன்னா வாழை மரத்தை வெட்டு போயிற, எட்டு மணி வாழைக்குலையை அவன்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டா உனக்கு வாழவே தெரியலப்பா. எப்ப எது சொன்னாலும் கீழே கவுந்துன்னு கண்ணை முடியும் தூங்கு. இன்னைக்கு நம்ம அடுப்புல பூனை தூங்க, நீ வயிற்றுல துணியை போட்டுன்னு தூங்கு.
தாத்தா சாப்பிட்டு நொறுக்கு திண்ணி தின்ற பரம்பரை நானு, என்ன பட்னி போட்டிய.
நீங்க எப்படின்னா போங்க, அந்த வாழை கொலையை நான் வாங்குறேன், விற்கிறேன், கோட்டரு வாங்கி அடிச்சுட்டு குப்புற படுக்கிறேன். வர்றேன்.
ப்ரோ, இது உள்ள comedy வீடியோ நான் தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.